மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த வாரம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரையில் புதிய அனுபவங்கள், புதிய சந்திப்புகள் இதெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு திருப்பு முனையை உண்டாக்க உண்டாக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தொழிலில் வந்து திடீர்னு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்கள் நீங்கள் போய் சந்திக்கிற இடத்துல உங்களுக்கு நம்பிக்கை நம்பிக்கையூட்டக்கூடிய சந்திப்புகள் அதெல்லாம் ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். செலவில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது அவசியம். குடும்பத்தை பொறுத்தளவில் குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட உடனே அது சரியாயிடும். அதனால் கவலைப்பட வேணாம். திருமண முயற்சி உள்ளவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த வாரம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் உடல் நலம் வந்து அதிகமாக பாதிக்காது. ஆனால் மனசு வந்து அப்பப்போ கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் நீங்கள் தண்ணி அதிகமாக கொடுக்கணும். ஆரோக்கியத்துக்கும் உணவுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. புதன்கிழமை அன்னைக்கு விஷ்ணு பகவானை நீங்கள் வணங்குறது ரொம்ப நல்லது. ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லலாம். பதினோரு முறை சொல்லுங்கள், நல்லது. அதிர்ஷ்ட நிறங்கள் வெளிர் நீலமும் மஞ்சள் கலரும். அதிர்ஷ்ட எண்கள் மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையும். மீனராசியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகளையும் மன உற்சாகத்தையும் கொண்டு வரக்கூடிய நல்ல வாரமாக இது இருக்குது. ஆனால் நீங்கள் நிதானமாக மட்டும் செயல்பட வேண்டியதாக இருக்குது. நன்றி.